Hello friends, welcome to Little Desire channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் காராமணி கிரேவி ரொம்ப ரொம்ப சுவையாக இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம்னு எல்லாத்துக்கும் செட் ஆகுற மாதிரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. காராமணி கிரேவி செய்ய ஒரு மிக்சி ஜாரில் 15 பல் பூண்டு, 4 சின்ன துண்டு இஞ்சி, 5 தக்காளி பழம் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கிறேன். ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து பொரிய விட்டுட்டு 5 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு தக்காளி பேஸ்ட்டை அது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி விழுது சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கறி மசாலா, 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். 6லேருந்து 8 மணி நேரம் நல்லா ஊற வச்ச காராமணியை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு 1/2 லிட்டர் தண்ணி போல் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து மூடி வச்சு 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். கிரேவி நல்லா திக்காக கிடைக்கிறதுக்காக 1/4 மூடி தேங்காயோட 10 முந்திரி பருப்பு, 1 டீஸ்பூன் கசகசா சேர்த்து நல்லா மையம் அரைச்சிக்கிறேன். 6 விசிலில் நல்லா காராமணி வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் முந்திரி விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். கிரேவி என்ன கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான கல்லுப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு 2 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். கிரேவி ரெடியானதும் கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த கிரேவி தோசை சப்பாத்திக்கெல்லாம் ஒரு அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காராமணியில் anti oxidant, protein, vitamin, calcium, மேங்கனீஸ்ன்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்துக்கும் போது சுகர், பிபி, கொலஸ்ட்ராலை கண்ட்ரோலில் வைக்கும். எலும்புகளை நல்லா பலமாக்கும். கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்குது. இருக்க மெக்னீசியம், ட்ரிப்டோபன் சத்தால் நமக்கு நல்ல ஒரு நிம்மதியான தூக்கம் கிடைக்கிறதா சொல்கிறாங்க. இதில் இருக்க நன்மைகளை தெரிஞ்சுட்டு நம்ம இதை சமைச்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கும் நம்ம இதை சொல்லலாம். நம்ம ஃபேமிலிக்கு ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டை கொடுத்தா நிம்மதியும் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.